சேந்தமங்கலம் இளைஞர் கூட்டமைப்பின் மாபெரும் துவக்க விழா. தலைமையேற்று எழுச்சி உரை நிகழ்த்துகிறார் திரு அண்ணாமலை, முன்னாள் ஐபிஎஸ். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி உரை நிகழ்த்துகிறார் major madhan kumar. சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்போர் டாக்டர் இளையவேந்தர், எஸ் ஆர் எம் குழுமம், லீமா ரோஸ் மார்டின், மார்டி குழுமம். நாள் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இடம் சேந்தமங்கலம் முத்துமெஸ் பின்புறம். அனைவரும் வருக.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பஹல்காம் தாக்குதலை நடத்தின லஷ்கர் இ தொய்பா அமைப்பு, அந்த அமைப்போட ஒரு புனை பெயர் அப்படின்றது த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய trf. புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யுக்தியை மாற்றினாங்க. ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் இந்த மாதிரியான அமைப்புகளுடைய பேரை, மத ரீதியாக இருந்த பேரை மாற்றி the resistant front, Kashmir tigers, people against fascism அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில பெயர்களாக, ஒரு லெஃப்ட் விங் மாதிரி, இடதுசாரி மாதிரியான பெயர்களாக ஏதோ சுதந்திர போராட்டத்துக்காக இவங்க போய் போராடுற இதுக்கு மாற்றினாங்க. இது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே பல பேர் இதை வந்து trf trf அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இது அடிப்படையாக லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற அமைப்பு தான். ஏன்னா அந்த பேரண்ட் அமைப்புகளுடைய ஃபினான்சிங்குமே மிகப்பெரிய லெவலில் எல்லா நாடுகள்லையுமே சீஸ் பண்ணப்பட்டிருக்கு, including Pakistan. So mutation theory அப்படின்னுவாங்க, உருமாறுறது. ஸோ உருமாறினாலும் இந்த கரு அப்படின்றது சேம் தான், பயங்கரவாதம் தான். ஸோ அந்த அமைப்பு இப்போது ஹைலைட்டில் இருக்குது. ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா போய் ஃபார்முலா ரெப்ரசன்ட் பண்ணாங்க. ஐநாவுடைய குளோபல் டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் இந்த ஆர்கனைசேஷனை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைனா அதற்கு வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சது, எங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லி. ஏன்னா அந்த ஐநாவுடைய நிரந்தர உறுப்பினராக சீனா இருக்கிறதுனால அவங்களால அதை வீட்டோ பண்ண முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு நாடுகள் இந்த அமைப்பை தடை செய்யணும்னு ஆதரவு கொடுத்தா கூட சைனா வந்து அதை நிறுத்தினாங்க. இப்போது அமெரிக்கா ஒரு சர்ப்ரைஸான ஒரு மூவ் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா பாகிஸ்தான் நெருக்கம் காமிச்சது, அசீம் முனீர் போய் அங்கே போயிட்டு வந்தது, ட்ரம்ப் அவர்களை சந்தித்து மதிய உணவு அருந்தினது, ஒரு ஒரு மணி நேரம் டிஸ்கஷன், ட்ரம்ப்போட ஃபேமிலி இங்கே வந்து கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி பல நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து கவர் பண்ணிட்டு வரோம். பட் இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோ ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அமெரிக்கா தன்னுடைய பாதுகாப்பை எப்பயுமே உறுதி செய்யும், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் உறுதி செய்யும், நாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிரான எல்லா நடவடிக்கைகளும் நாங்கள் கமிட்டடாக இருக்கோம், உறுதுணையாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்த பஹல்காம் தாக்குதலில் சம்மந்தப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயமாக நீதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த trf அப்படின்னு சொல்லக்கூடிய எல்இடியை ஜிடிஓ, குளோபல் டெரரிசம் ஆர்கனைசேஷன் சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஒரு லாங்குவேஜ் வரும். அது அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா எஃப்டிஓன்னு சொல்லுவாங்க, ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அதிகாரப்பூர்வமான சட்டப்படி இப்போ trf என்கிற எல்இடி ஒரு தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதை தவிர ஸ்பெஷலி டெசிக்னேட்டட் குளோபல் டெரரிஸ்ட் அப்படின்ற ஸ்டேட்டஸையும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்டிஏடின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷலி டெசிக்னேட்டட் குளோபல் டெரரிஸ்ட். இது அமெரிக்காவுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருந்தாலும் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை, அவங்களுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உளவு த துறையை வச்சு, தகவல்களை வச்சு சில நேரம் அவங்களுக்கு நேரடியாக தொடர்பு இல்லாத, அதாவது இப்போ trf, எல்இடி போன்ற அமைப்பு அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுதானா இல்லை, ஆனால் இந்த மாதிரியான ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனை ரொம்ப ஸ்பெஷல் கேசஸில் ஸ்பெஷலி டெசிக்னேட்டட் குளோபல் டெரரிஸ்ட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி, சட்டத்தை பயன்படுத்தி தடை செய்வாங்க. இப்போ நம்ம உத்து கவனிக்க வேண்டியது, ரெண்டாயிரத்தி எட்டில் இதே எல்இடி அமைப்பு மும்பையில் நடத்தின தாக்குதல் இருபத்தாறு நவம்பர். அப்போது பல எவிடன்சஸை கொடுத்து அக்ராஸ் the border இவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்ற நூற்றுக்கணக்கான எவிடன்சஸை கொடுத்துமே தஹவூர் ராணா போன்ற இந்த பயங்கரவாதியை கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருடம் அவங்க வந்து நாடு கடத்தாமே வச்சுருந்தாங்க. எல்இடி தான் தலையிட்டிருக்குன்றது தெரியும். டேவிட் கோல்மன் ஹெட்லின்னு சொல்லப்படக்கூடிய அவனையும் ராணான்னு சொல்லக்கூடிய அந்த பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி, இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தாங்கன்னு தெரிஞ்ச பிறகும், இந்தியா ப்ரூஃப் கொடுத்த பிறகும் இப்போ ஒரு நான் மூன்று மாத மூன்று மாத காலத்துக்கு முன்னாடி தான் அவனை எக்ஸ்ட்ரடிட் பண்ணதை பார்த்தோம். அப்போவுமே இந்தியா கடுமையான சவால்களை வந்து சந்திச்சுது. எல்இடியை வந்து தடை செய்கிறதுக்கு, ஒரு குளோபல் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக எல்இடியை கொண்டு வரதுக்கு பல தடைகளை இந்தியா சந்திச்சுது. பிறகு ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு பிறகு தான் அது முழுவதும் நிறைவேறுச்சு. ஸ்பெஷலி டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ற அந்த சட்டத்துக்கு, அதான் அந்த ஒரு ஆணைக்கு கீழே அது தடை செய்கிறதுக்கு. இப்போது பஹல்காம் தாக்குதல் நடந்தது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாட்களுக்குள்ளேயே இந்த அமைப்பை global terrorist organisation, specially designated terrorist ஆர்கனைசேஷனை America அறிவிச்சிருக்கு அப்படின்னா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை எந்த அளவுக்கு இதில் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஒரு நாடாக நம்ம இப்போ உலக அரங்கில் எங்கே நிற்கிறோம் அப்படின்றதும் தெரியுது. ஏன்னா இதுக்கு மேலே இந்தியா கிட்ட இந்த கேரட் ஸ்டிக்லாம் விளையாட முடியாது அப்படின்றத அமெரிக்கா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் இப்போது இந்த தடையை வந்து அவங்க செய்கிறாங்க. ஓகே, இப்போ அடுத்த சர்ப்ரைஸ் பார்ப்போம். சைனா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பஹல்காம் தாக்குதலை பாகிஸ்தான் பெயரை குறிப்பிடாமல் கடுமையான கண்டனம் தெரிவித்தாங்க. எந்த விதமான எந்த உருவத்தில் பயங்கரவாதம் இருந்தாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு ஆதரவாக தெரிவித்தாங்க. ஆனால் அதே டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் டிஆர்எஃப்பை இந்தியா தடை செய்யணும்னு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு போகும்போது இல்லை எங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயில் வேணும், டேட்டா வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு தடையை போட்டுச்சு சைனா. இப்போ சைனாவுடைய ஸ்டேட் கவுன்சிலர் வாங் ஷியாங் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரக்மேட்டிக்கான ஒரு கோஆப்ரேஷன் வேணும், ரீஜனல் கோஆப்ரேஷன் வேணும். வார்த்தையை நல்லா கவனிங்க, ரீஜனல் கோஆப்ரேஷன் வேணும். ரீஜனல் கோஆப்ரேஷன், ரீஜனல் ஸ்டெபிலிட்டி அதாவது பிராந்திய லெவலில் இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மை, பிராந்திய லெவலில் இருக்கக்கூடிய கோஆப்ரேஷன், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இடத்துல எல்லா நாடுகளும் ரீஜனல் அப்படி ஒன்றா சேர்ந்து இந்த கவுண்டர் டெரரிசம், இந்த பயங்கரவாதம்ன்ற இந்த ஒரு வேறு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சைனா சொல்லியிருக்கு. ஒரு நாடு பாகிஸ்தானுக்கு இந்த சமயத்தில் ஆதரவு ஓரளவுக்கு கொடுத்த நாடு நேரடியாக அந்த டிஆர்எஃப்பை தடை செய்கிறாங்க. இன்னொரு எதிரி நாடு, அதுவுமே பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல நண்பனாக, ரொம்ப உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய நாடு, அது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ரீஜனல் லெவலில் நம்ம பேசி தீர்த்துக்கணும், இந்த மாதிரி பயங்கரவாத செயலுக்கெல்லாம் இடமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போது சைனாவுடைய பாலிசி கிளியர், இந்தியாவுக்கு நேரடியாக ஆதரவு கொடுக்க முடியாது, பாகிஸ்தானுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்துட்ருப்போம், அதே சமயம் பயங்கரவாதத்தையும் நான் கண்டிக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா இவங்களை சுற்றி நிறையா த்ரெட் இருக்குது. இப்போது நாளைக்கு இதே பாகிஸ்தான் டபுள் கேம் ஆடி இவங்களுடைய முதலீடுகள் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் பகுதிகளில், அங்கே இருக்கக்கூடிய பஸ்தூனி பகுதிகளில், சென்ட்ரல் ஏஷியன் நாடுகளில் சைனார்களை சீனர்களை தாக்க ஆரம்பித்தாங்கன்னா அங்கே போய் சீனாவால் டிஃபெண்டே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் டெரருக்கு எதிராக ஒரு ஸ்டாண்டை எடுத்தால் தான் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ரெண்டே நாடுகள் உலகத்தில் நம்ம கிளியராக பார்க்கலாம். சிங்கப்பூர் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப தெளிவாக அந்த மாதிரியான டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. மலேசியா கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட், பட் கண்டும் காணாமல் காஷ்மீரை இழுத்து சில டைம் பேசக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கலாம். இஸ்ரேல் என்றைக்குமே ஒரு கடுமையான ஸ்டாண்ட் எடுப்பாங்க, ரஷ்யாவும் என்றைக்குமே ஒரு கடுமையான ஸ்டாண்ட் எடுப்பாங்க. பட் இந்த ரீஜனலாக இதை இஷ்யூவாக வைக்கணும் அப்படின்றது அமெரிக்க தலையீடு இருக்கக்கூடாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மத் நடுவில் நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணிக்கிறோம், நாங்கள் மூணு பேரும் பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸ். ரெண்டாவது, சைனா சொல்கிறதுக்கான காரணம் என்ன? அமெரிக்கா சொல்லிட்டாங்க, உடனடியாக அடுத்த நாள் சைனா சொல்கிறாங்க இல்லை இல்லை இந்த மாதிரி பயங்கரவாத செயல்களெல்லாம் வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்ட்டு. இதுக்கு ரீசன் என்னென்னா, சென்ட்ரல் ஏஷியன் நாடுகளில் இவங்களோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு சொல்லக்கூடிய பிஆர்ஐ ப்ராஜெக்ட் பாகிஸ்தானில் இப்போ நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பலூச்சிகள் மற்றும் பஸ்தூனிகள், சீனர்கள் கொல்லப்படுறாங்க. சீனா இப்போ பார்த்தீங்கன்னா கவடார் விமான நிலையத்தில் இறங்குறதுக்கே சீனர்கள் வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாக போயிருக்கு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு இருக்கக்கூடிய மத்திய ஆசிய நாடுகளான கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளில் கணிசமான அளவுக்கு சீனாவுடைய முதலீடுகள் இருக்குது. நம்ம ஒரு ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி இந்த செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். உஸ்பெகிஸ்தானில் குறிப்பாக சீனாவோட இது அமெரிக்காவுடைய சிஐஏவுடைய பிரசன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே பல மிலிட்டன்ட் அமைப்புகள், இந்த சிரியாவில் சண்டை போட்டவங்க, ஈராக்கில் சண்டை போட்டவங்க போன்ற பல ஸ்பிரிண்டர் குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இந்த ப பார்டரில் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மலைப்பகுதிகளில் அவங்கள பெருசாக தேடவும் முடியாது. இப்போது அந்த குரூப்ஸை அமெரிக்கா ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா சீனாவுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸுமே சென்ட்ரல் ஏஷியாவில் காலி ஆகிடும். இந்த இடத்துல தான் சீனா ரொம்ப உஷாராக கேலிப்ரேட் பண்ணி இந்தியாவுக்கு இப்போ கொடுக்க வேண்டிய ஆதரவை நம்ம மறைமுகமாக கொடுத்துருவோம். நாளைக்கு இந்த இடத்துல பயங்கரவாத தாக்குதல் நடக்குது, பிஆர்ஐ ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்தியாவுடைய வாய்ஸ் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியா என்றைக்குமே டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்க முடியாது அப்படின்றது தான் அவங்களுடைய இருக்கக்கூடிய வியூகம். இப்போ பல அமைப்புகள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க, எல்டிடின்னு ஒரு அமைப்பு, இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலகட்டங்களில் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு இந்தியா ஒரு தடை செய்யப்பட்ட தீ தீவிரவாத இயக்கமாக அறிவிச்சது. அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூ ஆகும். இப்போ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குளோபல் ஸ்டேஜில் இன்றைக்கி அந்த ஆர்கனைசேஷனே இல்லாமல் இருந்தாலும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா போய் இந்த தடையை நீக்கினாங்கன்னா உடனடியாக பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் உங்கள் பிரதமரையே பிரதமரோட கொலைக்கே காரணமான ஒரு அமைப்பை வந்து நீங்கள் தடையை எப்படி நீக்கினீங்க, அப்போ இந்தியா ரெட்டை வேடம் போடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் தான் இந்த முறையும் சைனா பயன்படுத்திக்க பார்க்குறாங்க. சென்ட்ரல் ஏஷியாவில் இவங்களுக்கு ரொம்ப தெளிவாக த்ரெட் இருக்குது. அடுத்த வருடம் இந்த அடுத்த வருடம் கூட இந்த வருடத்தோட கடைசியில் நம்ம ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்கும்போது உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளில் எந்த அளவுக்கு இவங்க தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க சிஐஏ அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த இடத்துல ஒரு நியூட்ரலாக டெரர் நம்ம வந்து ஒத்துக்க முடியாது, எந்த ஃபார்ம் ஆஃப் டெரரையும் ஒத்துக்க முடியாது சைனாவோட ஸ்டாண்டு. ஆனால் இது ஒரு பிராந்திய லெவலான பிரச்சனை. பிராந்திய லெவலான பிரச்சனைன்ற போது இந்தியா, பாகிஸ்தான், சென்ட்ரல் ஏஷியன் நாடுகள், ஆப்கானிஸ்தான் எல்லாரையும் கூட்டாக உட்கார வச்சுன்ட்டு இது கூட்டான பிரச்சனை கிடையாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனை. பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு, பயங்கரவாதிகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு. அந்த நாடு இந்த இடத்துல எல்லை தாண்டி இந்தியாவில் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்றது தான் உலகமே தெரிஞ்ச ரகசியம், உலகமே அறிந்த ரகசியம். ஸோ இவங்க இந்த இடத்துல பிராக்கெட் பண்ண பார்க்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது அமெரிக்கா ஒத்துக்கிட்டதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இந்தியாவுடைய உளவுத்துறை, குறிப்பாக ஆர்என்ஏடபிள்யூ, இதோட ஃபைல்ஸ் பஹல்காமோட பின்னாடி யார் இருந்தால் ரெண்டு பயங்கரவாதிகளுமே பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்க. அதில் ஒருத்தன் வந்து பாகிஸ்தானுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸாக இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஜியோடைய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப்போடைய ஒரு கமாண்டோ பயிற்சி பெற்ற ஒரு இராணுவ வீரன், அவன் தான் பயங்கரவாதியாக உள்ளே வந்திருக்கான். இந்த ப இருபத்தாறு பேரோட படுகொலைக்கு பிறகு இந்த அயோக்கியர்கள் வந்து அங்கே நின்று செலிப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, கொண்டாடி இருக்காங்க இந்த நிகழ்வை. இப்போ இந்த மாதிரியான மொத்த இன்டெலிஜென்ஸ் தகவல் ஃபுல் ப்ரூஃபாக அமெரிக்காவே எஸ்கேப் ஆக முடியாத அளவுக்கு இந்தியா ஷேர் பண்ணியிருக்கு. நம்மளுடைய எம்பிக்கள் குழு வெளியில் போனதை நம்ம பார்த்தோம். எல்லா நாடுகளுக்குமே எல்லா நாடுகளுக்குமே இந்த ஃபைல்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தேவையான அளவு இன்டெலிஜென்ஸ் இந்தியா ஷேர் பண்ணியிருக்கு. இனி எந்த நாடாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சது அப்படின்னா அவங்களுக்குமே மிகப்பெரிய லெவலில் குளோபலாகவும் அவங்க நாட்டுக்குள்ளேயும் அவமானம் வரும்ன்றதான் இந்தியாவுடைய நா ராஜதந்திரமாக நம்ம பண்ணது. ஸோ இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் அப்படின்றது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி எட்டையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் கம்பேர் பண்ண அந்த பதினேழு வருடங்களில் மிகப்பெரிய லெவலில் நம்ம முன்னேறி வந்திருக்கிறோம். அதே மாதிரி வியூகத்துலேயும் சரி, கண்ட்ரி as a power, நம்ம இந்தியாவுடைய பவர் என்னன்றதும் இன்றைக்கி நம்ம பார்க்க முடியுது. அத்தனை வருட காலம் எடுத்த அமெரிக்காவுக்கு இன்றைக்கி உடனடியாக தடை செய்கிறாங்க அப்படின்ற போது நிச்சயமாக இந்தியாவுடைய தேவை அமெரிக்காவுக்கு இருக்குது. இந்தியாவை இதுக்கு மேலே அழுத்த முடியாத ஒரு லெவலுக்கு மேலே அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். இதில் உள்ள ஒரு இன்னொரு குத்து இருக்குது, அது என்ன அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இது ஏதோ இப்போதைக்கு ஸ்பெகுலேட் பண்ணுற மாதிரி தெரியும். இப்போ இந்த பயங்கரவாத அமைப்புக்கும் அசீம் முனீருக்கும் நேரடி தொடர்பு இருக்குது அப்படின்றதுக்கான எவிடன்சஸ் இந்தியாட்ட இருக்குது. அசீம் முனீரோட உத்தரவின் பேரில் தான் இவங்க இதை பண்ணாங்கன்றதுக்கான எவிடன்சஸ்லாம் இந்தியா இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு அசீம் முனீரை அகற்றிட்டு மீண்டும் இம்ரான் கானை கொண்டு வரணும் அப்படின்ற பட்சத்தில் trf அமைப்பை ஸ்பெஷலி டெகினேட் டெசிக்னேட்டட் குளோபல் ஆர்கனைசேஷன் சொல்லி தடை செய்யும் போது அதே தடையை யூஸ் பண்ணி அசீம் முனீரை பாகிஸ்தானை விட்டு வெளியில் வராமல் லாக் பண்ணி அசீம் முனீரை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சட்டத்தை வைத்து இவங்க வந்து ப்ராசிக்யூட் பண்ண முடியும். இது அசீம் முனீருக்கும் வைக்கப்பட்ட கத்தி. அமெரிக்கா டிப்பிக்கலாக பண்ணக்கூடிய டெம்ப்ளேட் இதுதான். இப்போதைக்கு அசீம் முனீருக்கு சாப்பாடெல்லாம் கூப்பிட்டு போடுறாங்க, கூப்பிட்டு வச்சு ஓரளவுக்கு அசீம் முனீரையும் ஒரு ஆளாக நினச்சி ஒரு மதித்து இவங்க வந்து சேர்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக, சைனாவை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக. என்றைக்கு அசீம் முனீர் தேவையில்லைன்ற ஒரு சுச்சுவேஷன் வருதோ அந்த டைமில் இதே சட்டத்தை பயன்படுத்தி அசீம் முனீரையும் தூக்கி உள்ளே வைப்பாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.